உலகெங்கிலும் வாழும் roja tamil tv நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். சார் வணக்கம்.
பெரிய மழை காத்திருக்கு. ஆறு நாள் தொடர்ந்து சென்னையில் மழை இருக்குது. நைட்டில் தொடர்ந்து மழை பெய்யும், பகலில் இருக்காது. அது மாதிரி மழை பெஞ்சுன்னே இருக்கும். அதனால் தென் மாவட்டங்கள் முழுதுமே மழை இருக்குது. அதுக்கான வழிமுறைகள் இருக்குது. அது இல்லாமல் கர்நாடகா, ஆந்திரா அதில் மழை இருக்குது. கர்நாடகாவில் ஊர்லேயே இல்லை அது சம்மந்தப்பட்ட ஒரு ஊர் இல்லைன்னா மகாராஷ்டிரா அப்படி போகிற ஒரு ரூட்டில் ஒரு சின்ன கிராமம் மழையில் தத்தளிக்கிறதை நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே நார்த்தில் சொன்ன மாதிரியா அதிகமான மழை, அது இப்போது இன்னும் அந்த மழைகள் இருக்குது. இந்த மாத கடைசி நெக்ஸ்ட் மந்த் ஸ்டார்டிங்லேயே இந்த மழை வந்து ஒரு ஆலயத்தில் பிரச்சனை நடக்கும்போது எதிர்பார்க்காத ஒரு பிரச்சனையாயிடும். அது ரொம்ப எல்லா இடத்துலையும் ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்துறதை பார்க்க போகிறோம். அது ஒரு முக்கிய மந்திரியாக இருக்கலாம், இல்லை முக்கியமான ஆளாக இருக்கலாம். அவரோட குழந்தை ஒரு பிரச்சனையாகிறத நம்ம பார்க்க போகிறோம். சென்னையில் கடலோர பகுதியில் ஒரு குழப்பம் இருக்கு. ட்ரம்ப் சாரோட முடிவு சரியில்லைன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய முடிவுகள் எடுக்க போகிறாங்க. நிறைய கண்ட்ரியில் இருக்க அத்தனை பேருமே அவர் வந்து ஒரு விதமாக தான் பேசுவாங்க. ஒரு பெண்ணோட எழுச்சி அந்த அமெரிக்காலே ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஒரு பெண்ணோட எழுச்சி எதிர்பார்க்காத ஒரு மாற்றம், போராட்டங்கள்லாம் நடக்க போகுது. அதில் ஒரு லேடியோட எழுச்சியை பார்ப்போம். கரெக்டாக லண்டன் லண்டனில் வந்து உணவு பிரச்சனை இல்லைன்னா ஒயிட் கண்ட்ரியில் ஒரு கண்ட்ரியில் முக்கியமான கண்ட்ரியில் உணவு பிரச்சனை வரும், பணம் வீக்கம் ஏற்படுறத சடனாக சொல்லுவாங்க. இந்தியாவில் இப்போ கொஞ்சம் பணம் வீக்கம் ஏற்பட்டுன்னு இருக்குது, கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகும். வெள்ளி தங்கம் கொஞ்சம் இறங்கும். இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் மார்க்கெட் கேர்ஃபுல்லாக இருக்கும். இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறமா ஏறிடலாம். ஆனால் இந்த இருபத்தி மூணாம் தேதி கிராஷ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஷேர் படிப்படியாக வரும். நெக்ஸ்ட் மந்த் ஷேர் இன்னும் நல்லாயிருக்கும். ஷேர் இல்லைன்னா சில வேலைகள் மூலிமா ஒரு முக்கியமான குரூப்பு சென்னையிலோ இல்லைன்னா அதர் ஸ்டேட்லேயோ அது க அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணுவாங்க. அவங்க பண்ணக்கூடிய ஸ்கேம் ஒரு மிக மிகப்பெரிய ஸ்கேம்லேருந்து ஒரு ஒரு பெரிய கும்பலை பிடிச்சிருவாங்க.
ஜப்பான் ஜப்பான் ஒரு முக்கியமான பெரிய ஒரு எர்த்குயிக் ஏற்பட போகுது. கடலோர பகுதியில் வரப்போகுது. அது இல்லாமல் அமெரிக்காவில் சென்ட்ரல் அமெரிக்கா இல்லைன்னா நார்த் இல்லை சென்ட்ரலாக இருக்கக்கூடிய ஒரு பெரிய காட்டு பகுதியில் மிகப்பெரிய எர்த்குயிக் காத்திருக்கு. ரெண்டு எரிமலைகள் தொடர்ந்து எரியும். அது மாதிரி எதிர்பார்க்காம எழும்பதை பார்க்க போகிறோம். இப்போ ஏற்கனவே வந்திருக்கு, திரும்பி அது வரதை பார்க்கணும். ஒரு எல்லையில் ஜப்பான்லேயே பிரச்சனை இருக்குது. அது இல்லாமல் ஒரு ஏவுகணை பண்ணுறவங்க அவங்க கண்ட்ரிக்கு அது பிரச்சனையாயிடும். சடனாக அது வந்து அங்கேயே வெடிக்கிறதோ இல்லை அந்த இடத்துல பண்ணுறதுக்கு முன்னாடியே பிளாஸ்ட் ஆகிறதோ இல்லை அவன் பண்ணக்கூடிய சூழ்நிலையில் ஒரு பிரச்சனையாகிறதோ பார்க்கணும். இந்த நாட்டில் மழையோட வெள்ளம் நின்னப்புறம் திரும்ப மழை சார்ந்த இடத்துல திரும்பி அது சரிவு வந்துடும், எதிர்பார்க்காது. ஸோ மக்கள் வந்து இந்த வருஷம் வேணாம், நான் லாஸ்ட் இயரே சொன்னேன் வேணாம், இந்த வருஷம் ரொம்ப போகாதீங்க, நம்ம பண்ணிடுவோம் எல்லாம் பண்ணிடுவோம் போகாதீங்க. கொஞ்சம் நீங்கள் வந்து நாட்டில் போகிறது நிறைய இமயமலை போகிறதுலாம் கொஞ்சம் நிறுத்தி இதெல்லாம் மழை விட்டுட்டு அப்புறமா எல்லாம் செய்யுங்க. டூரிசம் பண்ணிட்டோன்னு போயிடாதீங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்கன்னு சொல்கிறேன். இது வரைக்கும் பார்க்காத மிகப்பெரிய லேண்ட்ஸ்லைடிங் இருக்குது, மிகப்பெரிய மலை சரியதை பார்க்கணும். ஒயிட் கண்ட்ரியில் நடு க கடலில் ஒரு கப்பல் சடனாக ஏற்கனவே ஒன்று நடந்தது, இப்போ சடனாக அது பற்றிக்க போகுது, அந்த நிலையுமே பார்க்க போகுது. வெள்ளை மாளிகை நம்ம ட்ரம்ப் இருக்க வீடோ இல்லை பக்கத்தில் இருக்க ஏரியாவிலையோ ஒரு இடத்துல அங்கேயும் பற்றிக்க போகுது, அதையும் நம்ம பார்க்க போகிறோம். உலகத்தில் மூணு தலைவர்கள், இந்த மூணு பெரிய தலைவர்கள், அதாவது வெளிநாட்டில் இருக்கவங்க, அந்த மூணு பேர் பண்ணக்கூடிய தப்புனால உலக மக்கள்லாம் சஃபர் ஆக போகிறாங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் சில விஷயங்கள் நடக்க போகுது. இந்த மூணு பேருமே பெரிய குழப்பத்தில் ஆளாகிறத பார்ப்போம். போர் பண்ணக்கூடிய ரெண்டு நாடுகள் நட்பு முறையை சேரப்போகுது, அதோட வழியை நம்ம பார்க்க போகிறோம். அமெரிக்காவோட முக்கிய வளாகத்துலேருந்து சூடு, அங்கே வந்து துப்பாக்கி சண்டையோ இல்லைன்னா புரிதானுக்கு அங்கே ஆளுங்களை ஷூட் பண்ணுறதோ அந்த மாதிரி ஒரு நிலைமைகள் ஏற்படுறதை நம்ம பார்க்கணும். தமிழ்நாட்டில் எதிர்பார்க்காத ஒரு கட்சி சடனாக அது உருவாகும், அந்த கட்சி திரும்பவும் எதிர்கட்சியில் போய் சேரப்போகுது. அதுக்கான வழிகள் ஏற்பாடுகள் நடக்கிறதுக்கு அதுக்கான வழியும் இருக்குது. எந்த தடையும் இல்லை, இன்னும் நிறைய இருக்குது. அடுத்த வாரம் நான் சொல்கிறேன்.
சார், இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரப்போகுது தமிழ்நாட்டில். அதனால் எல்லா கட்சிகளும் பரபரப்பாக இருந்துகிட்ருக்கு.
ம்
இந்த தேர்தல் எப்படி இருக்கோ, கட்சிகளினுடைய வெற்றி வாய்ப்புகள் எப்படி இருக்கோ என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
இப்போ சொல்ல எதிர்கட்சிகள் கூட்டுகள் சேர்ந்தால் பலம் பெறலாம், இல்லைன்னா ஆளுங்கட்சி பலத்தில் இருக்கு. புரியுதா?
ம்.
பார்க்கலாம், இந்த அக்டோபர் மாதம் நமக்கு தெரிஞ்சிடும்.
ம். இந்த ஆடி வெள்ளியில் எல்லாரும் எப்படி இருக்கணும், இந்த ஆடி வெள்ளி மக்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகளை செய்யும் அப்படிங்கிறத சொல்லுங்கள்
ஒரு காஸ்மிக் எனர்ஜி. இந்த காஸ்மிக் எனர்ஜி வந்து சூடும் இருக்கும், மழையும் இருக்கும். அதில் இந்த இந்த சூடு வந்து அதிகமான சூடு வந்து இந்த மழை அதிகமாக பெய்கிறப்போ சூடு கலங்குறப்போ அந்த காற்று மண்டலத்தில் ஆக்சிஜனோட கலந்து உடலோட வழியில் வர சொல்ல வயிறு சம்மந்தப்பட்ட பிணிகள் இல்லைன்னா பூரிக்கிறது, அதாவது நம்ம என்ன சொல்லலாம், தட்டமை சின்னம்மை, அந்த காலத்தில் எந்த ஒரு விஷயத்துக்கு பயந்தாங்க. அதனால தான் அந்த ஆடி மாதமே நிறைய பேர் விரதம் இருந்து வழி பண்ணுறதுக்கு காரணமே. அதுவும் வெள்ளிக்கிழமையில் ஆடி வெள்ளியில் விரதம் இருந்து மகாலட்சுமி நோம்பு அதில் தான் வரும். அப்படி அந்த வெள்ளிக்கிழமை விரதம் இருந்து பண்ணுறப்போ ஆடி மாதத்தோட சிறப்பு. அது மாதிரி விரதம் இருந்தாவே உள்ளே இருக்க ஆர்கன்லாம் ஸ்ட்ராங் ஆகும். அதுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் வந்து அரைச்சி அதில் இருக்கக்கூடிய கெட்டதெல்லாம் எடுத்துரும். அப்படி நம்ம பண்ண சொல்ல என்ன ஆகிடுதுன்னா ஆயில் விருத்தி ஆகுது. இந்த ஆயில் விருத்தி ஆகுது தான் இந்த விரதம் வச்சுருக்காங்க. அதனால் இந்த விரதத்தை கைப்பிடிக்கிறது நல்ல பலனை கொடுக்கும். ஆடி மாதம் வந்தாவே எல்லா தெய்வங்களுக்கும் வழிபாடு நடக்கும். எல்லா தெய்வங்களும், ஏன்னா தட்சிணாயனம் பிறகு தட்சிணாயனம் பிறந்தது கடவுள் கண்ணு மூடிடுவார், நாலு மாதத்துக்கு அது இதுவாகாதுன்னா அப்புறம் உத்தராயணத்தில் தான் எல்லாம் வளரும். ஆனால் தட்சிணாயனத்தில் தான் எல்லா கடவுளோட பூஜைகளும் வந்துடும். அதுதான் இந்த ஆடி மாதம் பிறக்குது. ஆடி தான் முதல் வழி. இந்த ஆடி மாதத்தை பெருமை சொல்ல ஒன்று நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
சார். இந்த ஆடி மாதத்தில் வந்து அம்மன் கோயில்களுக்கு பெண்கள் தான் அதிகமாக வந்து இது வச்சு பொங்கல் வச்சு விரதம் இருந்து ரொம்ப இதாக பண்ணுவாங்க.
ஆமாம் ஆமாம்,
அப்போ ஆண்கள் வந்து அந்த ஆடி மாதத்தில் என்ன பண்ணணும்?
ஆண்களும் இருக்கலாம், விரதம் இருக்கலாம், நல்லதான், உடம்பு ஹெல்த்து தானே.
ம் ம்
அவங்களும் விரதம் இருக்கலாம், அவங்களும் நிறைய கோயில் பண்ணலாம், இந்த கோயிலோட வழி பண்ணலாம்.
ம்
கூழ் எதுக்கு சாப்பிட்றோம்? அந்த சூட்டோட தன்மையை குறைக்கிறதுக்கு தான்.
ம்
வெயிலும் அதிகமாக இருக்கக்கூடிய சூட்டோட தன்மை குறைக்கிறதுக்கு தான் பண்ணுறோம்.
ம். இந்த ஆடி மாதத்தில் அம்மன் கடவுளுக்கு தான் பிரசித்தி. பெரும்பாலும் வந்து எல்லாரும் வந்து விரதம் இருந்து வழிபடுவாங்க சார். என்ன மாதிரி அம்மனை வந்து வழிபட்டால் எல்லாருக்கும் நல்லது?
புன்னைநல்லூர் தஞ்சை மாரியம்மன், அது இல்லாமல் நமக்கு பெரியபாளையம். பெரியபாளையம் தான் இந்த ஆடி மாதத்தில் ஃபேமஸ். அது இல்லாமல் காளிகாம்பாள் கோயில் போகலாம். அது இல்லாமல் உங்களுக்கு நிறைய அம்பாள் திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோயில் இருக்குது. இந்த வெள்ளிக்கிழமை அஞ்சு வாரம் முடிச்சிங்கன்னா, ஏன்னா முன்கூட்டியே வருது, அதை முடிக்கிறப்ப நல்ல பலன் கிடைக்கும்.
ம் சார், இந்த ஜூலை பதினேழு வந்து செவ்வாய் பெயர்ச்சிக்கு பிறகு நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ ஜூலை பதினேழு முடிஞ்சிருச்சு, செவ்வாய் பெயர்ந்துருது, எப்படி இருக்கும் இனிமே அப்படிங்கிறத சொல்லுங்க.
பல வழியில் அமைதி கிடைக்கும், பல வழியில் பிரச்சனைகள் தீரும். இப்போ அது போனதுலேருந்து நல்ல அமைதிகள் பீஸ்ஃபுல் ஏறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. செவ்வாயோட பார்வை வந்து குறைஞ்சிருது. இந்த பார்வை ராகு பார்க்குற பார்வை குறைஞ்சதுனால தான் ஃபயர் நிறைய இருந்தது. இப்போ அதெல்லாம் குறைய ஆரம்பிச்சு.
ம் சார், இப்போ வந்து இந்திய அரசியலில் வந்து பாரதிய ஜனதா கட்சியில் மோடி வந்து எழுபத்தைந்து வயதாகிட்டதால அடுத்த பிரதமர் தான், இனி மோடி தொடர்ந்து பிரதமராக இருக்க முடியாது, அடுத்து வேறொருத்தர் தான் அந்த கட்சியை அந்த கட்சி சார்ந்தவர்களும் கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு இருக்குது. அந்த பேச்சின்படி சிலருடைய பெயரை வந்து ரகசியமாக சொல்லிட்டு இருக்காங்க, இவங்க தான் பிரதமராக வருவாங்கன்ட்டு. மோடி வந்து தொடர்ந்து பிரதமராக இருப்பாரா இல்லை வேற ஒருத்தர் மாற்றுவாங்களா, எப்படி இருக்கும் சார்?
இவரே கண்டினியூ பண்ணால் நல்லாயிருக்கும். சொல்ல அதோட கட்சியோட கோட்பாடுலாம் சில பேசி வழி பண்ணி இவரை கண்டினியூ பண்ணால் இன்னும் ஒரு வாட்டி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா ஆதிநாத்தோ விருதனுக்கு அந்த யோகி ஆதிநாத்னாலோ இல்லை உன்னத்தர் அதெல்லாம் பண்ணியிருக்காங்க.
யோகி,
ஆனால் ரெண்டு பேருனையும் வலு இருக்குமே தவிர மக்கள் வெ அமித்ஷா அமித்ஷாலாம் அவர் இது வராது, வலு இருக்கும்.
அமித்ஷா,
ஆனால் மக்கள் நன்மை தன்மை அளவுக்கு வராது.
ம் நிதின் கட்கரி கூட கொண்டு வருவாங்க அப்படின்லாம் சொல்றாங்க.
இவரை பிஜேபியோட வழியில் வெளியே போயிட்டார்னா கொஞ்சம் குழப்பம்தான். இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும் ஸ்டேபிள் ஆகிறதுக்கு. ஒரு சகாப்தம் முடிகிற வழியாக இருக்கும். இவர் இருக்கிறது இன்னொரு அஞ்சு வருஷத்துக்கு இவர் வழி பண்ண. அப்படி இல்லைன்னா எதிர்கட்சிகள் வலுவாயிடும் அப்படின்றத சொல்லுவாங்க.
ம் சார், இப்போ ஒரு ரஷ்ய பெண்மணி வந்து கர்நாடகாவில் ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே ரெண்டு குழந்தையோடு தனியாக வசித்தாங்க.
ம்
அதை கர்நாடக போலீஸார் கண்டுபிடிச்சி வெளியில் கொண்டு வந்தாங்க. அந்த அடர்ந்த காட்டில் வந்து பாம்பு போன்ற விஷ ஜந்துக்கள்லாம் வாழ்ந்த இடம்தான். ஆனாலும் அவங்களை எதுவுமே பண்ணலை. அதுக்கு காரணம் இந்து கடவுள்களை நாங்கள் வணங்குறதுக்காக பூஜை பண்ணுறதுக்காக தான் அங்கே வந்தோம், அதை பூஜை பண்ணோம், விறகடுப்புலேயே சமைச்சு சாப்பிட்டோம், அதனால் எங்களுக்கு வந்து எந்த பாதிப்பும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது என்ன சார் உண்மையா? அது எப்படி இருக்கும்?
நூறு சதவீதம் உண்மை. காற்றோட கா காட்டில் வாழக்கூடிய அந்த காற்றோட வழி ஒத்து வாழ சொல்ல மிருகங்கள் கூட அந்த இடத்துக்கு வராது. சில இடத்துக்கு மிருகங்கள் வராது.
ம்
நம்ம பண்ணக்கூடிய ப்ரேயர்னால அந்த மிருகம் அந்த காஸ்மிக் எனர்ஜி.
ம்
அதனால தான் ஐயப்ப சாமி போஸில் காவியம் கருப்பு கட்டிட்டு போக சொல்கிறாங்க.
ம்
இந்த காவியை பார்த்தா அது கண்ணுக்கு வந்து நெருப்பு போல தெரியும்.
ம்
ஸோ அங்கே ஏதோ ஃபயர் கூட்டமாக போனாங்கன்னா காவி கட்டிட்டு நெருப்பு போகிற மாதிரியே இருக்கும். ஸோ அந்த நெருப்பண்ண நம்ம போகக்கூடாது அப்படின்னு நினச்சி விலகி போயிடுங்க மிருகங்கள்.
ம் ம் ம்
அதனால தான் இந்த இது பண்ணுறாங்க. இதெல்லாம் உண்மைதான்.
ஆ ஏன்னா அந்த ரஷ்ய பெண் வந்து விசா முடிஞ்ச பிறகும் கூட அங்கே இருந்திருக்காங்க.
ம்
அது திடீர்னு போலீஸார் அங்கே ரோந்து போகும்போது கண்டுபிடிச்சி அவங்கள அவங்க நாட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க.
விசா முடிஞ்சது தான் தப்பான விஷயம். ஆனால் அதுக்கான வழிமுறைகள் பண்ணின்னு இருக்கலாம்.
ம்.
ஆனால் காட்டில் வாழறது ஒரு சுகமானது, நேச்சர் இயற்கை நம்மளோட ஆயுளை வளர்த்திடும்.
ஆ. ஆமாம். அந்த மெடிடேஷன், யோகா இதெல்லாம் பண்ணுறதுக்காக தான் இருந்தேன் நான்.
ம் பண்ணுறது யோகா. ம் அந்த காலத்தில் வந்து ஆமாம், அந்த காலத்தில் வந்து சித்தர்கள், அகஸ்தியர், போகர் எல்லாமே வந்து காடு தானே, காட்டு உள்ளே தான் உட்காந்துருப்பாங்க.
கடவுள் தியானம், கடவுளை தியானம் பண்ணிட்டு. ம். ம்.
அவங்க அந்த ப்ரே பண்ண சொல்ல எல்லா மிருகங்களும் வந்து உட்காந்து படுத்துக்குமா.
ம்.
அந்த ப்ரேயர் முடிஞ்சது அது பாட்டிக்கு வெளியே போயிடுது. அதாவது இறை தேடுறதுக்கு.
ஓஹோ! ம்.
இவருக்கு வந்து இவர்கிட்ட வந்து அதை டிஸ்டர்பே பண்ணாது. அது இல்லாமல் எவ்வளோ ஜண்டுகள் இருக்கும், நம்ம வண்டு, புழு, பூரா, ஆனால் அதுவும் கூட வராது ப்ரே பண்ணாது.
ம். ம்.
அதுங்க ஒரு எனர்ஜி தெரியும், தன்னோட பாதையை மாற்றின்னு போகும்.
ம்.
எறும்பு கூட தன் பாதையை மாற்றின்னு போகும்.
ம்.
அது ஜெயினிசத்துலேயும் இருக்குது.
ம்.
தன்னோட உட்காந்து அவங்க ப்ரே பண்ண சொல்ல தான் அவங்க கையில் ஒரு இதுவாட்ட வச்சுருப்பாங்க. அதை வந்து எதுக்குமே வந்து இது பண்ணக்கூடாது, அந்த இது துடைக்கிறது.
ம்.
அது மாதிரி வாய் மூட சொல்ல யாரையும் தப்பான பழிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வழி பண்ண வச்சாங்க.
ஆமா. ம்.
அந்த மாதிரி பண்ண சொல்ல அந்த எனர்ஜியை வந்து அவங்க உருவாக்க சொல்ல நம்ம உடம்போட காஸ்மிக் எனர்ஜி ஆயிரம் மீட்டர் வரைக்கும் போகும், இல்லை ஆயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் போகும்.
ம்.
ஸோ ஒரு ஆயிரம் மீட்டரோ இல்லை இரநூறு மீட்டரோ போக சொல்ல அந்த இரநூறு மீட்டருக்கு அந்த எனர்ஜி பாதைகள் வர சொல்ல அந்த பாதையை மாற்றும். அதுதான் உண்மையான வழி.
ம். சார், இந்த செவ்வாய் பெயர்ச்சி ஆனது இப்போ ஆனதால் எதிர்கட்சிகளில் பெரிய சின்ன சின்ன கட்சிகள் எல்லாம் பெரிய ஒரு உள்கட்சி பூசல்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் அதுக்கெல்லாம் போயிட்டுருக்கு. இதெல்லாம் எப்படி இந்த செவ்வாய் பெயர்ச்சியால் தான் நடந்ததா? இதுக்கு பிறகு அடங்குமா, இன்னும் அதிகமாகும்?
ரெண்டு மாதம் அதிகமாகி அக்டோபர் மாதம் நான் சொன்ன மாதிரியா ஒரு வழி கிடச்சிடும்.
ம்.
அதுக்கான பலன்கள் வந்துடும், பிரச்சனை.
ம். சார், இந்த தங்கம் வெள்ளி விலை வந்து ரொம்ப, தங்கம் விலை வந்து நாளுக்கு நாள் கூடிக்கிட்டே தான் இருக்குது. ஒரு வாரத்தில் வந்து அஞ்சு நாள் கூடிச்சுன்னா ஒரு ரெண்டு நாள் இறங்குது. அப்படி பார்த்தா தங்கத்தினுடைய விலை உயர்ந்துக்கிட்டே தான் போகுது. இது எப்படி ஆகும், என்ன ஆகும்?
இருபத்தி மூணு வயசு வரைக்கும், சாரி இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் ப்ராப்ளம் தான், இறங்கி ஏறலாம். சப்போஸ் எதனா ஒரு வாரம் ஏதோ ஆயிடுச்சுன்னா இது எதிர்பார்க்காத விலையை தாண்டி போயிடும். பதினோராயிரம் பன்னெண்டாயிரம் கிராஸ் ஆகிடும். அப்படி இல்லைன்னா இந்த இருபத்தி மூணாம் தேதிக்குள்ளே கொஞ்சம் கீழே வந்து
ம். ம். இந்த ஷேர் மார்க்கெட் நிலவரம் எப்படி இருக்குது சார்?
மேலே கீழே இருந்தாலும் நெக்ஸ்ட் மந்த் நல்லா.
ம். ரொம்ப நன்றி சார். பல நல்ல புதிய தகவல்களை நம்முடைய வியூவர்ஸ் தெரிவிச்சிங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம் சார். நன்றி, வணக்கம்.
வணக்கம். வணக்கம். ரோஜா டிவி நேயர்களுக்கு கோடான குடியரசில் இன்னும் நிறையக்காக சொல்லுவார். வணக்கம்.
இதுவரை நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இது மாதிரி பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்களை வந்து சென்றடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். ரோஜா தமிழ் டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.